வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு இந்த மாதிரி உப்பு படிஞ்சிருக்கக்கூடிய, அதிகமான பாசாம் படிஞ்சிருக்கக்கூடிய பொருட்களை நம்ம எப்படி ஈஸியாக சுத்தம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பாருங்க, நான் கழுவுனதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக புதுசு மாதிரி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே அன்றாட யூஸ் பண்ணுற இந்த பெயிண்ட் பக்கெட்டை வந்து நம்ம வந்து பாத்ரூமில் தண்ணி பிடிக்கிற இடத்துலலாம் யூஸ் பண்ணுவோம். இது பாருங்கள், அதிகமாக நம்ம சோப்பு தண்ணி அதிகமாக பட்டு உப்பு கரை அதிகமாக பட்டு எந்த அளவுக்கு பாசம் பிடிச்சிருக்குன்னு கம்மியான செலவில் இதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பாத்திரமோ டப்பா இதை எடுத்துக்கோங்க. ரெண்டு கரண்டி புளிச்ச மாவு, அதாவது உங்களுக்கு இனி அதில் தோசையோ இட்லியோ சுட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய புளிச்ச மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா நான் அதில் போட்டிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் டிட்டர்ஜென்ட் பவுடர் போட்டுக்கிட்டேன். யூஸ் ஆகாத பழைய கம்பினார் இருந்துச்சுன்னா அதை எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு கட்டித்தன்மை அதிகம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு எந்தெந்த இடத்துலலாம் இந்த பக்கெட்டில் அதிகமான அழுக்குகள் உப்பு படிஞ்சிருக்குதோ பாசம் படிஞ்சிருக்குதோ அதிலலாம் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு மணி நேரம் ஊறணும். ஏன்னா அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி வரும். நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணலாம். பொதுவாக எல்லாருக்குமே இந்த பிரச்சனை கிடையாது. போர் தண்ணியில் அதிகமான உப்பு இருக்கிறனால தான் ரொம்பவே சீக்கிரத்துலேயே இது மாதிரி உப்பு படிஞ்சிருது. நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கல் மலை வந்து அடியில் இருக்கிறனால நமக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பது இருக்குது உப்போட லெவலு. எங்களுக்கு எப்படி இது தெரிய வரப்போச்சுன்னா, நம்ம மினரல் வாட்டர் யூஸ் பண்ணுற அந்த மிஷினில் நமக்கு ஃபில்டர் மாற்ற வரும்போது அவங்க செக் பண்ணி சொல்கிறது தான். இது மாதிரி நீங்களும் செக் பண்ணிக்கிறது நல்லது. அந்த த அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபில்டரை வந்து உங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணணுமா இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணணுமா அப்படிங்கிறது நீங்கள் தான் பார்த்துக்கணும். புளிச்ச மாவில் இந்த தன்மை இருக்குங்கிறது எங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிய வந்துச்சு. ஒரு தடவை அதிகமான மாவு மிஞ்சிருச்சு, வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை. ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சுட்டு போகும்போது தான் வந்து பார்த்ததுக்கப்புறம் நாங்களே அதிர்ச்சி ஆகிட்டோம். இந்த மெத்தடை நமக்கு ஏன் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்களா, ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம இதில் லைட்டாக வினிகரை ஆட் பண்ணிக்க போகிறோம். உங்கள்கிட்ட வினிகர் இல்லாட்டி நீங்கள் லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம இதை இப்போ க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவும் அழுத்தி கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கணும் அவசியமே கிடையாது. ஈஸியாக வந்துடும். இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணணும். பொதுவாக பெயிண்ட் பக்கெட் கழுவணும் அப்படின்னா தின்னரோ இல்லாட்டி கெரோசின் தான் ஊற்றி கழுவுவாங்க. அப்போ தான் அது எடுத்துகிட்டு வரும். பெயிண்ட் பக்கெட்டில் இப்போ நான் அந்த இடத்துல புளிச்ச மாவு வச்சு யூஸ் பண்ணி இப்போ நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குன்னு. ரொம்பவுமே ஈஸியான ஒரு இது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம இதை பண்ண போகிறோம். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபுல்லாகவே நம்ம இதை க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், புதுசு மாதிரி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு நாங்கள் இதை பக்கெட் புதுசாக வாங்கும்போது. இது நாங்கள் தோட்டத்தில் யூஸ் பண்ண பக்கெட். அது இது பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பக்கெட்டு. பாருங்கள், இது எவ்வளோ க்ளீனாக ஆயிருச்சுன்னு. வீடியோட ஆரம்பத்தில் இந்த பக்கெட் என்ன கண்டிஷனில் இருந்துச்சுன்னு நீங்களே பார்த்தீங்க. இது பாருங்கள், இது வந்து நம்ம சோப்பு தண்ணி யூஸ் பண்ணுற பக்கெட்டு. அதுவும் பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லாவே பாசிலாம் எடுத்துகிட்டு போய் நல்லாவே க்ளீன் ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இந்த மாதிரி ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவோட நான் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் நன்றி.